புது வருஷ நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எல்லாருக்கும் பணம் கொட்டோ கொட்டண்டு கொட்டோனும் சந்தோ மக்களே இங்கே பாருங்க, எங்களுடைய அப்பா இவ்வளோ வடிவான உடுப்பு வேண்டி தந்துட்டுருக்கிறாரு. செம்மையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எப்பவுமே டிஃப்ரெண்டாக போடுறதான் விருப்பம். மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு ஆரம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து
இந்த தம்பி தம்பி வந்திருக்கிற
ஆட்டு பிரியாணி பாருங்க, மச்சான் வேலை பண்றோம். எங்களுக்கு பத்து ரூபா எனக்கு வேணாமா? நாங்களே என்ன, நாங்க நீங்க என்ன பெத்தனீங்களா அவரை பெத்தனீங்க? அம்மா கிட்ட வந்து மச்சால் இருக்கிறா, வீடியோ பிடிச்சோண்டு தங்கச்சி இருக்கிறா. ஆனா நான் தான் வேலை செய்யறேன். ஹலோ மக்களே, வணக்கம். புது வருஷ நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எல்லாருக்கும் பணம் கொட்டோ கொட்டண்டு கொட்டோனும், சந்தோஷம் கொட்டோ கொட்டண்டு கொட்டோனும், நிம்மதி கொட்டோ கொட்டோண்டு கொட்டோனும். ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வருஷம் மண்டபடியாக எங்களுடைய அம்மா அப்பா விட்டு தான் விருந்து. ஸோ ஃபேமிலி எல்லாரும் டுகெதர். ஸோ எங்களுடைய தம்பி தங்கச்சிகளோட. ஸோ எப்பவும் வருஷத்துக்கு வந்து என்னுடைய அப்பா உடுப்பு வேண்டி தருவார். அந்த உடுப்பு போட்டுட்டு தான் நான் போவேன். ஸோ அது என்ன உடுப்பு, என்னென்ன சாப்பாடுன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், எங்களுடைய அப்பா இவ்வளோ வடிவான உடுப்பு வேண்டி தந்துட்டுருக்கிறாருண்டு. இங்கே பாருங்கள், இது பாவாடை அண்ட் வந்து இது வந்து ஷர்ட்டு. இந்த ஷர்ட்டு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சிஎன்எல வேண்டினவர். ஸோ இது வந்து யூரோவையும் விட்டுட்டார், காசையும் விட்டுட்டார். ஸோ அப்பா இப்போ வந்து உண்மையாகவே எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் தான் எடுப்பார். எனக்கு அவர் இருக்கிற ட்ரெஸ் ரொம்ப விருப்பம். அவருக்கு இந்த சைஸில் இருந்து ப்ளஸ் எனக்கு என்னென்ன பிடிக்குமென்னு அவருக்கு தெரியும். இந்த ஷர்ட்டு வந்து அங்கே பார்த்துட்டு ரொம்ப நாளாக வேண்டும் ஒன்று மாட்டி இருபது யூரோவுக்கு நான் என் ஷர்ட்டு வேணும் ஒன்று மட்டுட்டு வேண்டாமே விட்டுட்டேன், பிறகு வேண்டாம் பிறகு வேண்டாம் வந்துட்டு. ஸோ அந்த ஷர்ட்டு என்னென்னு அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டோ தெரியல, அவர் வேண்டி தந்துட்டார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இதுவும் பா ஃபுல் பாவாடை. ஓகே, ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பாவாடை போடுவோம், என்ன செய்யறது, உண்மையாக நல்லா இருக்கு. ஸோ இப்போ நான் இதை வெளிக்கிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மக்களே, இதுதான் என்னுடைய அப்பா எனக்கு வேண்டி கொடுத்த ட்ரெஸ். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. உண்மையாவே செம்மையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இப்படி இப்படியான ஷர்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப விருப்பம். இவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாக காமிக்கிறேன். ஓகேவா? ஃபுல் பாவாடை தான், கொஞ்சம் பாவாடை கொஞ்சம் ஃபுல்லாகிட்டுது, பட் ஓகே டிஃப்ரெண்டாக இருக்கு, நல்லா இருக்குல்ல, அழகா இருக்குல்ல. எங்களோட அப்பாவோட செலெக்ஷன் பாருங்க எவ்வளோ இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. ஸோ இதுக்கு வந்து ஓகே மாடர்ன் ட்ரெஸ்ன்னா மாடர்ன் ஜுவல்லரி தான் போடணும் மண்டியில். இன்றைக்கு டிஃப்ரெண்டாக வந்து இப்படி பவுந்தோடு மாதிரி டிஃப்ரெண்டாக போடுவோம். எப்போவுமே வந்து டிஃப்ரெண்டாக போட்டால் தான் அழகாக இருக்கும். ஓகேவா? எனக்கு எப்போவுமே டிஃப்ரெண்டாக போடுறதான் விருப்பம். ஸோ இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு வந்து மாடர்ன் ஜுவல்ஸ் போடணும்னு பாருங்கள். இது வந்து ஓகே, தோடு போட்டாச்சு.
ஓகேவா? தோடு அண்ட் நெக்லஸ் பாருங்க. நெக்லஸ் ஆரம், மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு ஆரம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைமில் நார்மலாக நிறைய பேர் இப்போ எல்லாம் போட வலிக்கிட்டாங்க. ஆனால் ஆரம் மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு ஆரம் போட்டால் வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும். உண்மையாகவே பாருங்க எப்படி இருக்குமெண்டு.
பார்த்தீங்களா? மாடர்ன் மோட் எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு.
இதுகளெல்லாம் வந்து நாம தான் மாற்றணும். ஓகேவா? மற்றவங்களை மாற்ற வருவாங்களன்ட்டு எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ அப்படி ட்ரெஸ் பண்ணணும். நம்மளுக்கு எப்படி ஜுவல்ஸ் போடணும் அப்படி போட்டுட்டு போகணும். மற்றவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்களன்ட்டு எதிர்பார்க்கவே கூடாது. ஓகே மக்களே, பார்த்தீங்களா மக்களே எவ்வளோ அழகாக இருக்குன்னு மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு இந்த ஜுவல்ஸ் போடுக்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது, அப்படி சூப்பர் ஃபிகராக இருக்குது. எப்படி இருக்குது மக்களே என்னுடைய அவுட்ஃபிட் செம்ம அழகாக இருக்கலாம். இப்படி நீங்களும் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு புதுசாக டிசைனாக ஜுவல்ஸ் போடுங்க. மற்றவங்க அப்படி சொல்லுவாங்களன்னுட்டு நீங்கள் அப்படி வேர் பண்ணாமல் இருக்காதுங்க. ட்ரெஸ் போடாமல் ஜுவல்ஸ் போடாமல் இருக்காதுங்க. எப்பவுமே நாங்களே எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் டிசைனாக நாமளே டிசைன் பண்ணி போடணும். புது மோட்டை நாங்களே க்ரியேட் பண்ணலாம். ஸோ இப்படியான நகைகள் எல்லாம் வந்து இப்படி மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு போடக்கூடாதுன்றதெல்லாம் வந்து ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சும்மா அழகாக இருக்குது. ஓகே, இப்போ வாங்க அம்மா விட்ட என்ன சாப்பாடு என்றதை நாங்கள் பார்த்து என்ன ஃபன் பண்ணுறோம்ன்ற பார்ப்போம். அம்மா விட்ட என்ன சாப்பாடு இருக்குது, என்ன சாப்பாடு போட போகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அங்கே தான் சாப்பாடு. ஸோ இந்த வருஷம் என்ன சாப்பாடுன்றதை வாங்க பார்ப்போம்.
Go, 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 go.
இங்கே பாருங்க, பாருங்க சஜின் குட்டியோட ட்ரெஸ் இன்னைக்கு பிக்காச்சு
Pika pika ti Pika pika.
பிக்காச்சுல சஜின் குட்டி வலிக்கிட்டு hi சொல்லுங்க, Happy new year சொல்லுங்க எல்லாருக்கும்.
Happy New Year.
Happy new year. என் தம்பி
Tu mets dans ton sac? Bah, tu mets après.
Mais dans le coffre, mais dans le, mais dans le coffre.
உலக அதோ மினக்கா குக்கு கத்து கத்து வீடியோக்கு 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 யூடியூபுக்கு.
Tu enlèves les prix, Indo.
Oui, oui, je vais le faire là-bas.
ம் மக்களே, தம்பி ஹாய் சொல்லு. இந்த மக்களுக்கு தம்பி வந்திருக்கிறார் சர்ப்ரைஸா எங்கட அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு அம்மா அப்பாக்கு. இன்னும் சத்தியமா சொல்லல, பாப்பா நேற்று பேசிக்கொண்டிருந்தார்.
L'appétit
குட்டியம்மா நினைச்சல கொஞ்சம் எனக்கு இவ்வளோ கதவுக்கு மெர்சி தம்பி, இவ்வளோ கதவுக்கு லக்ஷ்மி பிசு அத்தைக்கு.
Money.
Happy new year, happy new year. வணக்கம் வணக்கம் வைகுந்தன். மக்களே, ஆட்டு பிரியாணி, ஆட்டு பிரியாணி. அதுக்கு அடுத்தது கட்லெட். இங்க பாருங்க கட்லெட். அப்புறம் இதுக்கு மரக்கறி ரோல்ஸ் இருந்தது. இது அப்பளம். என்னத்துக்கு அப்பளம்? மரக்கறி சாப்பாடுக்கு. ஆ, இது மரக்கறி சாப்பாடு. ஆவி சினேஷா மரக்கறி என்ன? ஆ, சினேஷாவை நம்ம இந்த இடிய பக்கத்தும் இருக்குதானே. ஆ, கறி சோறு இருக்குதாம்மா. இது இடியப்பம், மரக்கறி இடியப்பம், ரோல்ஸ். மக்களே இங்க பாருங்க ரோல்ஸ், ஆட்டு ரோல்ஸ், வெஜிடபிள் ரோல்ஸ். அடுத்தது இங்க பாருங்க, இது வெஜிடபிள் ரோல்ஸ். இது வந்து ரைத்தா கறி, என்ன பிரியாணிக்கு கத்திரிக்காய் குழம்பு. அடுத்தது ஆட்டிறைச்சி கறியும் தந்திருக்கிறேன். அடுத்தது இது வந்து சம்பல், பிரியாணிக்கு சம்பல்.
நிப்பாட்டிட்டீங்களா?
இது வந்து பிரியாணிக்கு கோழி பொரியல், மரக்கறி சாப்பாடு. இது இது மரக்கறி இடியப்ப பிரியாணி. அதையும் எடுக்கணும். பாருங்க மச்சான் வேலை பண்றோம். இந்த என்ன சிவ வேலை நடக்குது? ரோல்ஸ் கட்லட். நேஷா வெஜி, நம்மளுக்கு வெஜி தேவை.
அதான் அக்கா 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 கார் பிடிக்கல உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
எனக்கு முனக்கு. இங்க பாருங்க என்ன மச்சினிச்சு எப்படி எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறா. நான் வந்து இங்க எப்படி அடுக்கி வச்சிருக்கிறேன்.
Tu veux, sèche.
மக்களே, என் பிள்ளைக்கு இப்பதான் முடிஞ்சிருக்கு. வா
Bonne année la famille.
தலைமாரி எடுத்துட்டு பிசு கூட அங்க அரிய நல்லா இவன் சொன்னனே கூட. மக்களே, அப்பா ஹைவி எல்லாம் கொடுக்குறார். இங்க வேற எங்களுக்கு தராம வேற நடக்குது.
என்ன இப்ப நாட்டு கலர்
கேக்ஸும் தாவோ நாங்களா போய் என்ன புரிய எங்களுக்கு பத்து ரூபா எனக்கு வேணாமா? நாங்கள என்ன, நாங்க நீங்க என்ன பெத்தனீங்களா அவரை பெத்தனீங்களா? நான் இல்ல, எனக்கு இந்த பத்து ரூபா எனக்கு வேணாம். எனக்கு இந்த பத்து ரூபா இந்த திருப்பி கொடுங்க இந்த பத்து ரூபா. நாங்கள் என்ன வெக்க கட்டுனாங்களா பொம்பளை பிள்ளைகள் என்னன்னு?
மனசு பார்க்கணும். இதை வச்சிருந்தா உங்க தெரிக்கும் காசு. இது பண்ணியோட உனக்கு கிழக்கு வாங்க காசு.
எங்களுக்கு இருபது ரூபா தான் வேணும். எங்களுக்கு இருபது ரூபா தான் வேணும். மக்களே, என் அப்பா பாருங்க ஒரு பத்து ரூபா தான் நான் கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் ஒரு மக்களே, எனக்கு எங்க போனாலும் வேலை. இங்க பாருங்க, அம்மா கிட்ட வந்து மச்சால் இருக்கிறா, வீடியோ பிடிச்சோண்டு தங்கச்சி இருக்கிறா.
தங்கச்சி
ஆனா நான் தான் வேலை செய்யறேன்.
தங்கச்சி
தங்கச்சி பேசாம இருக்குது, மச்சால் வீடியோ எடுக்கிறா. இங்க நான் தான் வேலை செய்தோண்டு இருக்கிறேன் மக்களே. இந்தா போட்டாச்சு. மக்களே, அப்பா விருந்து கூப்பிடிங்க, எனக்கு மரக்கறி சாப்பாடு தந்திருக்கிறார். அவர் மட்டும் பிரியாணி சாப்பிடுறாரு. அங்க பாருங்க மக்களே, இந்த அநியாயத்தை கேளுங்க. இங்க எனக்கு மட்டும் மரக்கறி தந்துட்டு இருக்கிறார். மக்களே, இவனுக்கு இப்படி என்ன மாதிரி ஒரு நல்ல வடிவான அக்கா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் பாருங்க. எவ்வளவு நான் அழகா இருக்கிறேன்னு. இங்க இது என்ன தம்பியா தம்பியா இங்க பார், இந்த வடிவு கொஞ்சம் உனக்கு தாரேன். இந்தா
வ- வடிவான பூவோட ஒரு ரெண்டு மூணு இலியா போட்டா முக்கிய வடிவா தான் இருக்கும்.
Comment vous
அதான் அக்கா.
டைலாக்
Comment
சாப்பிட்டுட்டு போயிட்டுனா நாங்கெல்லாம் இங்க நான் தான் நாங்கள் என்ன நான் தான் இங்க கிளீன் பண்ண வேண்டியதா கிடக்கு. இங்க அம்மாட வீடுல விருந்துக்கு விருந்து கண்டு கூப்பிட்டுட்டு இங்க அவ என்ன வேலை செய்ய என்ன வேலை செய்ய விட்டுட்டு இருக்கிறா.
வேலை வாங்குறான்னு சொல்லு.
ம் வேலை வேண்டாம். சரியாப்பா.
சரி, சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு.